நெல்லையில் மாணவிகள் சலங்கை பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமானோர் பங்கேற்றனர். தமிழர்களின் பாரம்பரிய இயல், இசை, நாடகம் என மூன்றும் ஒருங்கே அமையப்பெற்ற பரதநாட்டியம் அனைவராலும் விரும்பப்படுவதாகும். அத்தகைய பரதநாட்டியத்தை நெல்லையில் அமைந்துள்ள மகாராஜா நகர் ஸ்ரீ ஜெயேந்திரா கல்வி குழுமத்தினர் தனது ஜெயேந்திரா கலா கேந்திரா சலங்கை பூஜை விழாவினை நேற்றைய தினம் சிருங்கேரி சாரதா மண்டபத்தில் நடத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு ஜெயேந்திரா பள்ளி குழுமத்தின் தாளாளர் ஜெயேந்திரன் வி. மணி முன்னிலை வகிக்க, பள்ளி முதல்வர் மற்றும் டீன் ஜெயந்தி ஜெயேந்திரன் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் திவ்யாஞ்சலி நாட்டிய பள்ளி இயக்குனர் முனைவர் திவ்யசேனா, நட்டுவாங்க கலைமாமணி சோமசுந்தரி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பரதநாட்டிய பேரொளிகளை பாராட்டி பேசினர். 4 மாணவிகள் கலந்து கொண்ட இந்த சலங்கை பூஜையில் இறைவணக்கம், பக்தி பாடல்கள், நாட்டிய நாடகம் என அரங்கேற்றப்பட்டன. இந்த நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நாட்டியாஞ்சலியை கண்டு ரசித்தனர். விழா ஏற்பாடுகளை ஜெயேந்திரா வெள்ளி விழா பள்ளி டாக்டர் ஜுவாலா சுவாமிநாதன், ER சுவாமிநாதன் மற்றும் ஆசிரியர்களும் அலுவலர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.